என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியிலும் என் அருள் கலந்திருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இன்றைய நாள் உனக்காக திறந்து கொண்டிருக்கும் வானத்தின் கதவுகளை நான் உனக்கு காண்பிக்க வந்துள்ளேன். நீ எவ்வளவு துயரத்தில் இருந்தாலும் உன் வாழ்க்கையின் ஆழ்ந்த இருளில் கூட என் ஒளி பாய்ந்து காப்பாற்றும். நீ கவலைப்படாதே என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு முடித்த 60 நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். அந்த நல்ல செய்தி உன் இதயத்தை நிறைவாக்கும். நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பு இப்போது பலனளிக்கிறது. உன் விருப்பம் நிறைவேறும். நான் சொல்கிறேன், ஓம் சரவணபவ என்று சொல். உன் நாளை தொடங்கு. நீ எனக் கேட்டு வந்த அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்காக வைத்திருந்த ஆசீர்வாத கிண்ணம் இப்போது உன் தலையில் வாரி வழங்கப் போகிறது. நீ தனியாக தவித்தாய். ஆனால் இப்போது நீ யாரையும் நாடாமல் நீயே பிறருக்கு உதவி செய்யும் நிலைமைக்குச் செல்லப் போகிறாய். நீ அழுத தருணங்கள் வீணாகவில்லை. உன் கண்ணீர் வானத்தில் விதையாக விதைக்கப்பட்டது. அந்த விதை இப்போது பலனாக மலர்ந்திருக்கிறது. என் செல்லமே, யாரும் உன்னை வெறுத்திருந்தாலும் அவர்கள் முன்பே உன்னை நான் உயர்த்தி நிறுத்துவேன். அவர்கள் உன்னை தூற்றியிருந்தாலும் அவர்களிடமே உன்னை பெருமையோடு நிறுத்துவேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர்களும் உன் உயர்வை பார்த்து வியந்து போவார்கள். இது முருகப்பெருமான் தரும் அருள்வாக்கு. நான் சொல்வது சத்தியம். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், என்னை யாரும் கவனிக்கவில்லை, அனைவரும் புறக்கணித்து விட்டனர் என்று. ஆனால் என் செல்லமே, சூரியன் ஒரு நாளும் உன்னை மறக்கிறதா? சந்திரன் உனக்கு ஒளி தர மறுக்கிறதா? இயற்கை உன்னை எப்போதும் அரவணைத்துக் கொண்டே இருக்கிறது. பிறர் புறக்கணித்தாலும் இயற்கையும் நான் இருந்து கொண்டிருக்கிறோம். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு குழந்தையே, சமீப காலமாக உன் மனம் சோர்ந்து போயிருக்கிறது. வாழ்வின் சுமைகளால் நீ கலங்கியிருக்கிறாய். என் வேண்டுதல்கள் எப்போது நிறைவேறும், என் வாழ்க்கை எப்போது மலரும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் அந்த நேரம் தூரத்தில் இல்லை. என் அருள் உன் வாழ்க்கையில் வழி செய்யத் தொடங்கிவிட்டது. உன் ஆசைகள் அனைத்தும் உனக்கு கிட்டும். உனக்காக வைத்திருக்கும் சுகம் மிகப்பெரியது. நான் உனக்கு சொல்லும் ஒரு வார்த்தை மட்டும் மனதில் பதிய வேண்டும். நம்பிக்கை மற்றும் பொறுமை, இவைதான் உன் வாழ்வின் தாரக மந்திரம். இந்த இரண்டு குணங்களையும் நீ கைவிடாத வரை எந்த சோதனையும் உன்னை உடைக்க முடியாது. உன் ஆசீர்வாதம் தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படாது. நீ நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. என் செல்ல பிள்ளையே, நீ யாராலும் வீழ்த்த முடியாதவன். என் வேல் உன்னை காக்கிறது, என் கைகள் உன்னை தாங்குகிறது, என் பார்வை உன்னை கவனிக்கிறது. உன் பாதையில் முள் இருந்தாலும் அந்த முள்ளை மலராக மாற்றுவேன். உன் வாழ்வில் இருள் இருந்தாலும் அந்த இருளை ஒளியாக மாற்றுவேன். உன் மனதில் வலி இருந்தாலும் அந்த வலியை வலிமையாக்குவேன். ஓம் சரவணபவ என்று உச்சரித்துக் கொண்டு வாழ்ந்தால் உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் வாழ்க்கை புது விடியலால் மலரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் பொங்கும். உன் பிள்ளைகள் என் அருளால் காக்கப்படுவார்கள். உன் இல்லத்தில் அமைதி நிலைக்கும். நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும்.
நீ என்னிடம் கேட்டால் போதும், உனக்கு தேவையானதை நான் தராமல் வைக்க மாட்டேன். நீ எதை வேண்டுகிறாயோ அதை தரும் கரம் என் கரம்தான். நீ எவ்வளவு சோர்ந்து போனாலும் உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன். நீ எவ்வளவு தனிமையில் இருந்தாலும் உன் பக்கத்தில் நான் இருப்பேன். குழந்தையே, இனி பயப்படாதே. வரும் காலங்களில் நீ அனுபவிப்பது மகிழ்ச்சி மட்டும்தான். துயரம் உன்னை விட்டு தூரமாகும். சோகம் உன் வாழ்க்கையில் அடையாது. உன் நாளை இனிமையாகும். உன் பாதை ஆசீர்வாதமாகும். உன் வாழ்க்கை மகிமையாகும். நான் உனக்கு வாக்கு தருகிறேன். என்னை முழுமையாக நம்பு, சரணடை. உன் வாழ்க்கையில் உனக்குரிய அனைத்தும் வந்து சேரும். உலகம் உன்னை வியக்கும். நீ சிரிப்பாய், நீ உயர்வாய், நீ வெற்றியடைவாய். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வருகிறேன். என் குரலை உன் உள்ளம் திறந்த நெஞ்சோடு ஏற்று கேள். ஓம் சரவணபவ என்று உச்சரித்தவுடன் உன் உடலில் இருந்த பாரங்களும் மனதில் இருந்த காயங்களும் கரைந்து விடுகின்றன. நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பு இப்போது இனிமையான கனியாக மாறி வருகிறது. உன் கண்களில் வழிந்த கண்ணீர் வீணாகப் போகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் சேமிக்கப்பட்டு ஆசீர்வாத மழையாக உனக்கு திரும்புகிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதையில் நீ எத்தனை தடைகள் சந்தித்தாய். பிறர் உன்னை தூற்றினார்கள், சிலர் உன் மனதை உடைக்க நினைத்தனர், யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று நினைத்தாய். ஆனாலும் உன்னிடம் இருந்த நம்பிக்கையை நீ விடவில்லை. உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் பெயரை நினைத்தாய். அதனால் தான் உன்னை யாரும் வீழ்த்த முடியவில்லை. உன் வாழ்க்கை இருள் சூழ்ந்த போதும் என் ஒளி உன்னை பாதுகாத்தது. என் செல்லமே, நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்ல விரும்புகிறேன். உன்னை யாரும் கைவிட்டாலும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ முருகா என்று அழைத்த அந்த கணமே நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் சுவாசத்தில் என் அருள் கலக்கிறது. உன் நரம்புகளில் என் சக்தி பாய்கிறது. உன் கண்களில் என் ஒளி பிரகாசிக்கிறது. நீ தனிமையில் அழுதாலும் அந்த அழுகை வீணாகப் போகவில்லை. அந்த கண்ணீர் இப்போது வெற்றியின் விதையாக மாறியுள்ளது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னுள் மறைந்து கிடந்த வலிமையை வெளிப்படுத்துவதற்கே. நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கி நிறுத்தியது. நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் என் அருள் உன்னுள் உற்சாகமூட்டியது. நீ எத்தனை முறை நான் முடியவில்லை என்று சொல்ல நினைத்தாயோ அத்தனை முறை என் குரல் உன் உள்ளத்தில் நீ முடியும் என்று சொன்னது. என் செல்ல பிள்ளையே, நீ காத்திருந்த நேரம் வீணாகவில்லை. அந்த காத்திருப்பு உனக்கு புது பாதையை திறக்கிறது. உன் வாழ்க்கை புது விடியலால் ஒளிரும். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உன் பிள்ளைகள் என் அருளால் காக்கப்படுவார்கள். உன் மனதில் அமைதி மலரும். நீ அனுபவித்த சோதனைகள் இனி உனக்கு பலமாக மாறும். நீ புலம்பினாய், என்னை யாரும் கவனிக்கவில்லை, அனைவரும் புறக்கணித்து விட்டனர் என்று. ஆனால் நினைவில் கொள் என் செல்லமே, சூரியன் ஒருபோதும் உன்னை மறக்கவில்லை. சந்திரன் உனக்கு ஒளி தர மறுக்கவில்லை. இயற்கை எப்போதும் உன்னை அரவணைத்துக் கொண்டே இருக்கிறது. பிறர் புறக்கணித்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ செய்ய வேண்டியது ஒன்றே. என் பெயரை நினைத்து என் மந்திரத்தை உச்சரித்து உன் மனதை அமைதியில் நிலைநிறுத்து. நான் உன் வாழ்க்கையில் செய்யத் தொடங்கிய அதிசயங்களை நீ விரைவில் காணப்போகிறாய். உன் ஆசைகள் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். நீயே சிந்தித்துப் பாரு, எத்தனை முறை உன்னை வீழ்த்த நினைத்தார்கள். ஆனால் நீ இன்னும் நிற்கிறாய். அது உன் வலிமையால் அல்ல, என் அருளால்தான். என் வேல் உன்னை காத்தது, என் கண்கள் உன்னை கவனித்தது, என் கரம் உன்னை தாங்கியது. அதனால் தான் இன்று நீ இன்னும் உயிரோடு நம்பிக்கையோடு இருக்கிறாய். என் செல்லமே, உனக்கு நான் தரும் வாக்குறுதி இதுதான். உன் நாளை இனி இருளால் நிரம்பாது. உன் பாதை இனி தடைகளால் மூடப்படாது. உன் இதயம் இனி சோகத்தால் சிதையாது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால், ஆசீர்வாதத்தால், வெற்றியால் நிரம்பும். உன்னை தூற்றியவர்கள் முன்பே உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். உன்னை வெறுத்தவர்கள் முன்பே உன்னை பெருமையோடு நிறுத்துவேன். குழந்தையே, பொறுமையும் நம்பிக்கையும் உன் ஆயுதங்கள். அவற்றை விடாதே. சோதனைகள் வரலாம், ஆனால் அந்த சோதனைகள் உன்னை அழிக்க முடியாது. அவை உன்னை உயர்த்தவே வந்துள்ளன. நீ அவற்றை தாங்கினால் உன் வாழ்வின் கதவு பெரிதாக திறக்கும். உலகம் உன்னை வியக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் சுமைகளை என்னிடம் விட்டுவிடு. நான் அவற்றை எரித்து சாம்பலாக்குவேன். உனக்கு புது வாழ்க்கையை அளிப்பேன். உன் குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன். உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன். உன் இல்லத்தை நான் மகிழ்ச்சியால் நிரப்புவேன். நீ கவலைப்படாதே. உன் நாளை இனிமையானது. உன் பாதை ஆசீர்வாதமானது. உன் வாழ்க்கை மகிமையானது. நீ என்னிடம் கேட்டாய், அம்மா, நான் எப்போது மகிழ்ச்சி அடைவேன் என்று. என் செல்லமே, அந்த நாள் தூரத்தில் இல்லை. உன் கண்ணீர் விரைவில் நிற்கும். உன் சிரிப்பு விரைவில் மலரும். உன் வாழ்க்கை விரைவில் ஆசீர்வாதமாகும். நீ காத்திருந்த அதிசயம் உனக்கு விரைவில் வந்து சேரும். ஓம் சரவணபவ என்று சொல். அந்த மந்திரம் உன் ஆன்மாவை பிரபஞ்சத்தோடு இணைக்கிறது. அந்த ஒளி உன் பாவங்களை அகற்றுகிறது. அந்த சக்தி உன் வாழ்க்கையை மாற்றுகிறது. நீ அதை உச்சரிக்கும் போது என் அருள் உன் உடலை சூழ்ந்து காக்கிறது. உன் மனதை அமைதியாக்குகிறது. உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்புகிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இனி பயமில்லை. நீ அஞ்ச வேண்டாம். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன. என் வேல் உன்னை காக்கின்றது. நீ எங்கு சென்றாலும் உன் நிழலாய் நான் இருப்பேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. குழந்தையே, இனி நீ வீழ்வது கிடையாது. இனி நீ சோர்வது கிடையாது. இனி நீ அழுவது கிடையாது. உன் வாழ்க்கை புது பிறவியை பெறுகிறது. உன் இதயம் புது நம்பிக்கையால் மலர்கிறது. உன் பாதை புது ஒளியால் நிரம்புகிறது. என் செல்ல மகளே, நீ கவலைப்படாதே. உன் நாளை இனிமையானது. உன் பாதை ஆசீர்வாதமானது. உன் வாழ்க்கை மகிமையானது. நீ நம்பிக்கையோடு இரு.
பொறுமையோடு இரு. நல்லதே உனக்கு கிடைக்கும். நல்லதே உன் வாழ்க்கையை நிரப்பும். ஓம் சரவணபவே, ஓம் சரவணபவே, ஓம் சரவணபவே. என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் என் அருள் வாக்கு இன்னும் நிறைவடையவில்லை. உன் உள்ளத்தில் மறைந்து கிடந்த கேள்விகளுக்கும் உன் கண்ணீரின் நிமிடங்களுக்கும் உன் மனக்குழப்பங்களுக்கும் பதில் அளிக்க இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. நீ என்னை மனதார அழைத்தவுடன் என் கரம் உன் மீது நீங்காமல் இருப்பதை உணர்ந்தாயா? அந்த உணர்ச்சிதான் உன் வாழ்வின் உண்மையான காவலாகும். குழந்தையே, நீ சந்தித்த சோதனைகள் உனக்கே தெரியாமல் உன் ஆவியை சுத்தப்படுத்திக் கொண்டிருந்தன. நீ எத்தனை முறை மனம் தளர்ந்தாய், எத்தனை முறை விழுந்தாய், ஆனால் இன்னும் நீ நிற்கிறாய். அது உன் வலிமையால் மட்டுமல்ல, என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருந்ததால் தான் நான் உன் பின்புலத்தில் எப்போதும் உன்னை சுற்றி நிற்கிறேன். உன் பாதையில் மறைந்திருந்த கல்லையும் உன் வழியில் நிற்கும் முள்களையும் நீ அறியாமல் நான் அகற்றிக் கொண்டே இருந்தேன். என் செல்லமே, நீ நினைத்தாயா என் வாழ்க்கையில் எதுவும் எளிதாய் நடப்பதில்லை என்று? ஆனால் உண்மையில் எளிதாய் நடந்திருந்தால் நீ ஆன்மீகத்தில் வளர்ந்திருப்பாயா? உன் நெஞ்சின் ஆழத்தில் இருக்கும் தெய்வீகத்தை கண்டிருப்பாயா? சோதனை இல்லாத வாழ்க்கை வெறும் காற்று போல, அது மணமற்ற மலரைப் போல. சோதனைகள் வந்ததால் தான் நீ பசுமையோடு மலர்ந்தாய். நீ அழுததால் தான் உன் கண்களில் கருணை தோன்றியது. நீ தவித்ததால் தான் உன் மனம் இரக்கமோடு நிரம்பியது. குழந்தையே, உன் பாவங்கள் உன்னை களைத்தாலும் என் அருளின் ஒளி அவற்றை உடனே கரைத்துவிடும். நீ எத்தனை தவறு செய்திருந்தாலும் என்னை மனமாரச் சிந்தித்த அந்த கணமே உன் பாவங்கள் அகன்றுவிடும். பனியை தொடும் சூரிய ஒளி போல உன் பாவங்கள் கரைந்து போகும். ஆகவே நீ உன்னை குற்றம் சொல்ல வேண்டியதில்லை. உன் கடந்த காலத்தை நினைத்து சோகப்பட வேண்டியதில்லை. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ கேட்கிறாய், என் வேண்டுதல்களுக்கு எப்போது பதில் கிடைக்கும் என்று. அந்த பதில் உன்னிடம் வருவதற்கு முன் உன் மனதை தயார்படுத்த வேண்டும். ஆசீர்வாதத்தை பெற தயாராக இல்லாவிட்டால் ஆசீர்வாதம் வந்தாலும் அதை நீ அனுபவிக்க முடியாது. அதனால்தான் சில நேரங்களில் நான் காத்திருக்கச் செய்கிறேன். நீ முழுமையாக தயாராகும் தருணத்தில் ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து வரும். அந்த நேரம் இப்போது நெருங்கிவிட்டது. குழந்தையே, உன் வாழ்க்கையைச் சுற்றி நிற்கும் மக்கள் சிலர் உனக்கு பாரமாகத் தோன்றினார்கள். அவர்கள் உன் மனதை வலியடையச் செய்தார்கள். அவர்கள் உன்னை புறக்கணித்தார்கள். ஆனால் நீ அறியாமல் அவர்களே உனக்கு சோதனை வழங்கிய ஆசிரியர்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அந்த காயங்களிலிருந்து நீ வலிமை பெற்றாய். அவர்கள் உன்னை தூற்றினாலும் அந்த தூற்றலிலிருந்து நீ நம்பிக்கை பெற்றாய். எனவே அவர்களை வெறுக்காதே. அவர்கள் உன் வாழ்வின் பாடங்களை கற்பித்த கருவிகளே. என் செல்லமே, உனக்கான பாதை இப்போது மலர்களால் அலங்கரிக்கப் போகிறது. உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. உன் பிள்ளைகள் என் அருளால் பாதுகாக்கப்படுவார்கள். உன் குடும்பத்தில் ஒளி மலரும். நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பின் பலன் இப்போது உன் கைகளில் வந்து சேரும். நீ அஞ்ச வேண்டியதில்லை, நீ சோர வேண்டியதில்லை. என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ நினைத்திருக்கிறாய், நான் எப்போதும் தோல்வியை சந்திக்கிறேன், என் முயற்சிகள் வீணாகின்றன என்று. ஆனால் நினைவில் கொள் என் செல்லமே, நீ முயன்றதெல்லாம் வீணாகப் போகவில்லை. ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்வின் அடித்தளத்தை அமைத்தது. நீ வேரூன்றி வலிமையாய் வளர்ந்து கொண்டாய். உன் வேர்கள் ஆழமாக போனதால்தான் இப்போது நீ உயர்ந்து விளங்கப் போகிறாய். உலகம் உன் உயர்வை பார்த்து வியக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் உன் முன்னே தலைகுனிந்து நிற்கும் நாள் வருகிறது. உன்னை வெறுத்தவர்கள் உன் முன்னே வியந்து நிற்கும் நாள் வருகிறது. உன்னை புறக்கணித்தவர்கள் உன் அருகே திரும்பி வருகிறார்கள். அது என் அருளால் நடக்கிறது. நான் சொல்வது வீண் வார்த்தையல்ல, என் வாக்கு சத்தியம். குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் தளர்ந்து இனி நான் முடியாது என்று சொல்கிறது. ஆனால் என் குரல் உன் உள்ளத்தில் நீ முடியும் என்று ஒலிக்கிறது. அந்த குரலையே கேள். அந்த குரல்தான் உன் வாழ்வின் உண்மையான வழிகாட்டி. நீ அஞ்சாமல் நட. உன் பாதையில் நான் இருக்கிறேன். உன் முன்னே என் வேல் ஒளிர்கிறது. அந்த ஒளியை பின்பற்றி நடந்து சென்றால் உனக்கு எந்த தடையும் இல்லை. என் செல்லமே, நீ இயற்கையை நேசி, அது உன்னை கற்றுத்தரும். சூரியன் தினமும் உதிக்கிறது, அது யாருக்கும் பாகுபாடு செய்வதில்லை. சந்திரன் ஒளி தருகிறது, அது யாரையும் புறக்கணிப்பதில்லை. காற்று அனைவரையும் தொடுகிறது, அது யாரையும் விலக்குவதில்லை. இயற்கை போல நீயும் பாகுபாடின்றி இரு. அப்போதுதான் உன் வாழ்க்கை அமைதியால் நிரம்பும். நீ புறக்கணிக்கப்பட்டாலும் அது உன் மதிப்பை குறைக்காது. வைரம் கேணியில் விழுந்தாலும் அதன் மதிப்பு குறையாது. அதுபோல உன் மதிப்பு பிறரின் பார்வையால் தீர்மானிக்கப்படுவதில்லை. உன் மதிப்பு உன் உள்ளத்தின் ஒளியால் நிர்ணயிக்கப்படுகிறது. நீ அதை உணர்ந்தவுடன் யாரின் புறக்கணிப்பும் உன்னை வலியடையச் செய்யாது. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையின் இருள் அகன்றுவிட்டது. உன் நாளை புதுவிடியலால் நிரம்பியுள்ளது. உன் இதயம் புது நம்பிக்கையால் மலர்கிறது. உன் பாதை புது ஒளியால் அலங்கரிக்கப்படுகிறது. நீ சிரிப்பாய், நீ உயர்வாய், நீ வெற்றியடைவாய். நான் உன் பக்கத்தில் இருப்பதால் உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. என் அன்பு குழந்தையே, நான் முருகன். உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். நீ இதுவரை சந்தித்த ஒவ்வொரு துன்பமும் வீணாகப் போகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் விதையாக விதைக்கப்பட்டது. இப்போது அந்த விதைகள் மலர்ந்து ஆசீர்வாதமாக உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. நீ நினைத்தாய், என்னை யாரும் கவனிக்கவில்லை, யாரும் என்னை மதிக்கவில்லை என்று. ஆனால் நான் உன் அருகில் இருந்தேன், உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. குழந்தையே, நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பின் பலன் மிகப்பெரியதாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் இனி ஒளி பாயத் தொடங்கிவிட்டது. அந்த ஒளி உன் உள்ளத்தில் மறைந்து கிடந்த வலிமையை வெளிக்கொண்டு வரும். நீ சிந்திக்கிறாய், நான் பலமுறை விழுந்து விட்டேன், எனக்கான வழி எங்கே என்று. ஆனால் நான் சொல்கிறேன், என் வேல் உனக்காக முன்னே ஒளி காட்டுகிறது. நீ வீழ்ந்த இடத்தில் மீண்டும் எழுந்து நடப்பதற்கு என் அருள் உன்னுள் சக்தி ஊற்றுகிறது.
என் செல்லமே, யாரும் உன்னை புறக்கணித்தாலும் நான் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை. சூரியனின் ஒளி அனைவருக்கும் சமமாக பரவுகிறது. சந்திரனின் ஒளி அனைவரையும் அரவணைக்கிறது. அப்படியே என் அருளும் உன் மீது எப்போதும் நிலைத்திருக்கிறது. மனிதர்களின் அன்பு வரலாம் போகலாம், ஆனால் என் அன்பு என்றும் நிலைத்து நிற்கும். நீ கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கை எப்போதும் சோதனையில்தான் சிக்கிக் கொள்கிறது என்று. குழந்தையே, சோதனை இல்லாமல் சத்தியம் வெளிப்படாது. சோதனை இல்லாமல் நம்பிக்கை வேரூன்றி வளராது. நல்லவர்களுக்கு மட்டுமே சோதனை வரும். ஏனெனில் அவர்கள் சோதனையின் மூலம் உலகுக்கே சாட்சியாகிறார்கள். உன் வாழ்க்கையும் அதே போல சாட்சியாகப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைத்தவர்களிடமிருந்து உன்னை நான் உயர்த்தி போற்றுவேன். குழந்தையே, நீ வாழ்ந்த காலங்களில் உன் மனம் பலமுறை உடைந்தது. உறவுகள் உன்னை விட்டு விலகின, நண்பர்கள் துரோகம் செய்தனர். ஆனால் அதே நேரத்தில் நான் உன் அருகில் இருந்தேன். நீ தனியாக அழுதபோது என் கரம் உன் தலையில் இருந்தது. நீ கண்ணீர் விட்டபோது என் கைகள் உன் கண்ணீரை துடைத்தன. நீ சோர்ந்து போனபோது என் கரம் உன்னை தாங்கியது. நீ விழுந்தபோது என் கைகள் உன்னை தூக்கின. இதை நீ மறந்துவிடாதே என் செல்லமே, என் அன்பு குழந்தையே. உன் ஆசைகள் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றன. உன் இல்லத்தில் அமைதி நிலைக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உன் பிள்ளைகள் என் அருளால் பாதுகாக்கப்படுவார்கள். உன் வாழ்க்கை நலமாய் மலரும். உன் கண்ணீர் இனி நிற்கும். உன் சிரிப்பு மலரும். உன் தோல்வி வெற்றியாக மாறும். நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் விழுந்தது. நீ மனதார அழுத ஒவ்வொரு அழுகையும் என் இதயத்தில் பதிந்தது. நீ தாங்க முடியாமல் விழுந்த ஒவ்வொரு நேரமும் என் கரங்கள் உன்னை தூக்கின. ஆகவே நீ கவலைப்படாதே. உன் நாளை இனிமையானது. உன் பாதை ஆசீர்வாதமானது. உன் வாழ்க்கை மகிமையானது. என் செல்லமே, உன் மனம் பலமுறை சோர்ந்து எதுவும் நல்லபடி நடக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நல்லதே நடக்கும். நீ காத்திருந்ததற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் அது நிச்சயம் வரும். நம்பிக்கையை விட்டுவிடாதே, பொறுமையை கைவிடாதே. உனக்கான ஆசீர்வாதம் உன்னிடம் வந்து சேரும். அது வந்தபோது நீ காத்திருந்த ஒவ்வொரு கணமும் அர்த்தமுள்ளதாக மாறும். குழந்தையே, உன் வாழ்வின் சோதனைகள் உன்னை அழிக்க முடியாது. அவை உன்னை வலிமையாக்கும். அவை உன் நம்பிக்கையை உறுதியாக்கும். அவை உன் ஆன்மாவை உயர்த்தும். நீ அவற்றை தாங்கிக் கொண்டால் உன் வாழ்க்கை உலகுக்கே சாட்சியாக இருக்கும். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் உன் வெற்றியை பார்த்து வியந்து நிற்பார்கள். உன்னை தூற்றியவர்கள் உன் உயர்வை பார்த்து வாயடைத்து நிற்பார்கள். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு தரும் வாக்குறுதி இதுதான். உன் நாளை புதுவிடியலால் நிரம்பும். உன் இதயம் புது நம்பிக்கையால் மலரும். உன் பாதை புது ஒளியால் பிரகாசிக்கும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாகும். நீ அஞ்ச வேண்டியதில்லை, நீ சோர வேண்டியதில்லை. என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ என்னிடம் சரணடைந்தால் உனக்கான ஆசீர்வாதம் தடுக்கப்படாது.
உனக்கான பாதை மூடப்படாது. உன் வாழ்க்கையில் இருள் நிலைக்காது. என் அருள் உன்னுடன் என்றும் இருக்கும். நீ முருகா என்று அழைத்தால் என் அருள் உடனே உன்னிடம் பாயும். நீ என் பெயரை உச்சரித்தால் உன் பாவங்கள் புகை போல் கரைந்துவிடும். நீ என் வேலின் ஒளியை நினைத்தால் உன் வாழ்க்கையின் இருள்கள் ஒவ்வொன்றும் அழிந்துவிடும். என் செல்லமே, உன் கைகள் பிறருக்காக உயர்ந்தால் உன் வாழ்க்கை நலன்களால் நிரம்பும். உன் நாவு சத்தியத்தை பேசினால் உன் வாழ்வு ஒளியால் பிரகாசிக்கும். உன் மனம் கருணையால் நிரம்பினால் உன் பாதை மலர்களால் அலங்கரிக்கப்படும். இதை மனதில் பதிய வைத்துக்கொள். நீ எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். உன் கண்ணீர் இனி நிற்கும். உன் சிரிப்பு மலரும். உன் தோல்வி வெற்றியாகும். உன் துயரம் மகிழ்ச்சியாகும். உன் இருள் ஒளியாகும். உன் பாவம் சுத்தமாகும். உன் வாழ்வு ஆசீர்வாதமாகும். என் அன்பு குழந்தையே, நான் உன் தாய், உன் தந்தை, உன் நண்பன், உன் காவலன். நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறேன். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். நான் உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் அருகில் என்றும் இருக்கிறேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசுவதற்கு வந்துள்ளேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் எத்தனை வலிகள் புதைந்திருக்கின்றன என்று எனக்கு தெரியும். உன் நெஞ்சம் சுமந்த காயங்களை யாரும் உணரவில்லை என்று நீ நினைத்தாயோ? ஆனால் நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு கண்ணீரிலும் இருந்தேன். நீ அழுததெல்லாம் நான் கேட்டேன். நீ தனிமையில் மண்ணை நோக்கி சாய்ந்த போது கூட என் கண்கள் உன்னை நோக்கின. குழந்தையே, உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விலகவில்லை. மரங்களின் இலைகள் உதிர்ந்தாலும் மீண்டும் முளைக்கின்றன. மலை உச்சிகளில் பனி கரைந்தாலும் மீண்டும் பெய்கின்றன. அதுபோல நீ அனுபவித்த ஒவ்வொரு இழப்பும் வீணாகாது. அவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பிறப்பை உருவாக்கும் விதைகள். நீ நம்பிக்கையோடு காத்திருந்ததற்காக வானமே உன் வாழ்வில் நன்மையை செலுத்திக் கொண்டிருக்கிறது. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் பலமுறை தடைகள் வந்தன. அவை உன்னை விழச் செய்தன. ஆனால் விழுந்த போது எழுந்தது உன் ஆன்மாவின் வலிமைதான். அந்த வலிமையை நான் தான் உனக்குள் ஊற்றினேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் பலர். அவர்கள் உன் வளர்ச்சியை தடுக்க முயன்றனர். ஆனால் என் வேல் உன் முன்னே சென்று அந்த இருளை விரட்டியது. என் சக்தி உன் மீது இருந்ததால் தான் நீ இன்றும் நிற்கிறாய். நீ சிந்திக்கிறாய், ஏன் எப்போதும் சோதனை என் மீது மட்டும் வருகிறது என்று. குழந்தையே, நீ தாங்கக்கூடியவன் என்பதால் தான் சோதனை உன் மீது வருகிறது. காற்று எளிய இலைகளை சுழற்றிக் கொண்டே போகும். ஆனால் வலிமையான மரங்களை சோதிக்கிறது. அப்படியே உன் உள்ளம் வலிமையானது என்பதற்காகவே சோதனை உன்னை தேடி வருகிறது. ஆனால் அந்த சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்துவதற்கே. என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் கண்ணீர் இனி நிற்கும். உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். உன் இல்லம் இனி அமைதியால் நிரம்பும். உன் வாழ்வு இனி ஆசீர்வாதமாகும். நீ எத்தனை நாட்கள் மனம் உடைந்து இருந்தாயோ அந்த நாட்களுக்கு மாற்றாக சந்தோஷ நாட்கள் பெருகிப் பொங்கும். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை ஒளியாய் காண விரும்பினால் உன் மனதை என்னிடம் வைத்துக்கொள்.
நான் உன்னை வழிநடத்துவேன். நீ செய்யும் ஒவ்வொரு அடியும் என்னோடு நடந்தால் தவறாது. உன் பாதையை நான் செம்மைப்படுத்துவேன். உன் வழியை நான் தெளிவாக்குவேன். உன் வாழ்வை நான் ஆசீர்வதிப்பேன். நீ உன் வாழ்வில் பலமுறை உதவி கேட்டு கைகளை உயர்த்தினாய். அப்போது பலர் திரும்பிப் போயினர். ஆனால் நான் உன் பக்கத்தில் நின்றேன். உன் கைகளை என் கரம் பிடித்தது. உன் குரல் என் காதில் விழுந்தது. உன் கண்ணீர் என் இதயத்தில் பதிந்தது. ஆகவே நீ உன்னை ஒருபோதும் தனிமையில் என்று நினைக்க வேண்டாம். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இனி ஒரு புதிய காலம் தொடங்கியுள்ளது. உன் வாழ்வின் இருள் மெல்ல மாறி ஒளியாகிக் கொண்டிருக்கிறது. உன் சிந்தனைகள் சோர்வாக இருந்த இடத்தில் நம்பிக்கை மலர்ந்து கொண்டிருக்கிறது. உன் இதயத்தின் வலிமை வெளிப்பட ஆரம்பித்து விட்டது. உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் காணத் தொடங்கியுள்ளது. நீ ஒருபோதும் நினைத்தாயா, என் வாழ்க்கை ஏன் இப்படி துன்பமாக இருக்கிறது என்று? குழந்தையே, துன்பம் இல்லாமல் ஆனந்தம் எப்படி தெரியும்? இருள் இல்லாமல் ஒளியின் மதிப்பு எப்படி தெரியும்? கண்ணீர் இல்லாமல் சிரிப்பின் மகிமை எப்படி தெரியும்? நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தும் உனக்கான ஆனந்தத்தை உணரச் செய்யவே வந்தன. அந்த ஆனந்தம் இனி உன் வாழ்வில் பொங்கி வழியப் போகிறது. குழந்தையே, நீ காத்திருந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ நினைத்த கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீ கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வாழ்க்கை இனி வானத்தில் எழுதிய ஆசீர்வாதத்தின்படி மலர்ந்து விளங்கும். என் செல்லமே, உன்னை பார்த்து உலகம் வியக்கப் போகிறது. உன்னை அசிங்கப்படுத்தியவர்கள் உன்னை பார்த்து மரியாதை செலுத்தப் போகிறார்கள். உன்னை தூற்றியவர்கள் உன் உயர்வை பார்த்து தலை குனியப் போகிறார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன் வெற்றியை பார்த்து வாயடைக்கப் போகிறார்கள். இதுதான் என் அருளின் வல்லமை. இதுதான் என் கரத்தின் வாக்கு. என் அன்பு குழந்தையே, இனி நீ அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் வேல் உன்னை பாதுகாக்கிறது. என் கரம் உன்னை தாங்குகிறது. என் கண்கள் உன்னை நோக்கிக் கொண்டிருக்கின்றன. என் அருள் உன்னுடன் என்றும் உள்ளது. நீ முருகா என்று அழைத்தால் என் அருள் உடனே உன் வாழ்வில் இறங்கிவிடும். நீ சரவணபவ என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் வாழ்வின் இருள் ஒளியாக மாறிவிடும். என் செல்ல பிள்ளையே, உன் இதயம் இனி கவலைப்பட வேண்டாம். உன் மனம் இனி தளர வேண்டாம். உன் வாழ்வு இனி வீழ வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறேன். உன் நாளை ஒளிமயமாக்குகிறேன். உன் பாதையை தெளிவாக்குகிறேன். உன் ஆசைகளை நிறைவேற்றுகிறேன். உன் இல்லத்தை மகிழ்ச்சியால் நிரப்புகிறேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.